ஓம் சரவண பவ. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அக்ஷய திருதி அன்னைக்கு மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்காக நாம் எப்படி அவங்கள வழிபாடு செய்யணும், அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பூஜை முறைகளையும், வரக்கூடிய அக்ஷய திருதியை என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவே இந்த அக்ஷய திருதியை திதி வந்து ஆரம்பித்து அடுத்த நாள் முப்பதாம் தேதி மாலை வரைக்குமே இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம மகாலட்சுமி தாயாருடைய பூஜை முறைகளை என்னைக்கு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு செய்யலாம். புதன்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை இந்த நேரத்தில் வழிபடுறது ரொம்பவே விசேஷம். பொதுவாகவே பெண் தெய்வங்களை வந்து மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு அபரிதமான பலன்கள் கிடைக்கும். அதிலும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். நம்ம வீட்டில் வறுமை நிலை ஒழியணும் அப்படின்னா நிச்சயமாக மகாலட்சுமியுடைய பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வருஷத்தில் வர அக்ஷய திருதி அன்னைக்கு தான் நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சாலே போதும், நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. செல்வத்திற்கு குறைவில்லாமல் நமக்கு வருடம் முழுவதும் நல்லதொரு பலன்கள் வந்து மகாலட்சுமியினுடைய அருளால் நமக்கு கிடைக்கும். அக்ஷய திருதியை அப்படின்னாலே புதிய தொழில் துவங்கணும், முதலீடு செய்கிறவங்க, புதிய சொத்துக்கள் வாங்குறவங்க, இது எல்லாமே செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த திருநாள் அன்னைக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு விருத்தியாகும். அக்ஷய திருதியை அப்படிங்கிறது தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதை காட்டிலும் முடிந்த வரைக்கும் நம்மளால் தான தர்மங்களை செய்து நம்மளால் இயன்ற அளவு மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சியம் நிறைந்த பொருட்களை வாங்கி நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை திருதியை திதி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த நாளில் அக்ஷய திருதியை வர்றதுனால இந்த சித்திரை மாதத்துல தான் அக்ஷய திருதியை வரும். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெருகி கொண்டே போகும். அதனால தான் அந்த நாளில் எல்லா வழிபாடுகளுமே செய்கிறாங்க. குறிப்பாக மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்யப்படுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை இருக்க போகிறீங்க அப்படின்னா விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க மகாலட்சுமி தாயாருக்காக செய்யப்படுது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கலசம் அமைத்து வழிபாடுகளை செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை வைத்து மட்டுமே நாம் பூஜை முறைகளை செய்யலாம். அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப நம்ம செய்யலாம். இப்போ கலசம் வச்சு அமைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு தட்டில் நீங்கள் நெல்மணியை கொட்டிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு கலசம் வச்சு சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை நிறைந்த பொருட்களை போட்டுக்கோங்க. ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் போட்டுட்டு அதற்கு மேலே தேங்காய் வைக்கணும். தேங்காய் அப்படிங்கிறது குடுமியெல்லாம் பிச்சுட்டு நம்ம வைக்கக்கூடாது. கலச தேங்காய்னு கடையில் வாங்கினீங்கன்னா சுத்தமாக கொடுப்பாங்க. அந்த தேங்காயை வாங்கி நம்ம வந்து மஞ்சள் முழுவதுமாக பூசிட்டு அதில் குங்குமம் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிட்டு நாம் வைக்கணும். அதற்கு பின்னாடி நம்ம வந்து மாவிலைகளை வைக்கணும். அதுவும் ஒற்றைப்படையில் தான் வைக்கணும். அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் வைத்து அதை வந்து மகாலட்சுமி கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை நல்ல முறையில் வச்சுக்கோங்க. இந்த பூஜை செய்யும் பொழுது எதற்காக நான் இந்த பூஜை செய்கிறேனோ அந்த பூஜை செய்கிறதுனால எனக்கு அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட மனசார வேண்டிட்டு நீங்கள் இது போல் கலசம் அமைத்து கூட வைக்கலாம். இல்லை இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. மகாலட்சுமியுடைய திருவுருவ படத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் அழகாக வந்து அவர்களுக்கு அலங்கரித்து பூஜை முறைகளை செய்யலாம். இந்த நாளுடைய சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மங்களகரமான நாள். திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்காக தங்கம் வாங்கக்கூடிய நாள், இல்லை புதிய ஆடைகள் வாங்க போகிறாங்க அப்படின்னா இந்த நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர் அவதரித்த ஒரு தினமாகவும், குபேரர் வந்து மகாலட்சுமியினுடைய அருளையும் குசேலர் கிருஷ்ணருடைய அருளையும் பெற்ற நாளாகவே இந்த நாள் வந்து சொல்லப்படுது. ஆதிசங்கரரால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமியினுடைய அருளால தங்க நெல்லிக்கனி கிடைத்த நாள் இந்த அக்ஷய திருதியாகும். சிவபெருமான் பிச்சனராக வந்து அன்னபூரணியிடம் உணவு பெற்று பசிப்பிணியிலிருந்து விடுபட்டதும் பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரத்தை பெற்றதும் இந்த அக்ஷய திருதியை நாளில் தான். இவ்வளவு விசேஷங்கள் நிறைந்த இந்த நாளில் மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இந்த நாளில் உங்களால் தங்கம் வாங்க முடியாட்டியும் வெள்ளி நாணயங்களை வாங்கலாம். அப்படி என்னால் வெள்ளியும் வாங்க முடியாது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் பாற்கடல்ல இருந்து தோன்றியவர்கள் அப்படிங்கிறதுனால உப்பு நம்ம வா வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். வெள்ளை நிற பொருட்களை வாங்கி வைக்கலாம். மல்லிகை பூ வாங்கலாம், அல்லது சர்க்கரை வாங்கலாம், தானியங்கள் வாங்கலாம். இது போல் அன்றைய தினத்தில் மகாலட்சுமியினுடைய கடாட்சியம் நிறைந்த பொருட்களை நாம் வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பொருட்கள் அனைத்துமே குறைவுபடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதிய நாளில் கல்லுப்பு, மங்கள பொருள் இது எல்லாத்தையுமே வாங்க முடியாட்டியும் நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சள், பூக்கள் இது எல்லாத்தையுமே நம்ம வாங்கி பூஜை அறையில் கூட வச்சு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் காட்டிலும் அன்னைக்கு தானம் செய்வதற்கான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் தான் இதெல்லாம் செய்யணுமான்னு சில பேருக்கு டவுட் வரும். நம்மளால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் நம்ம தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் அரிசி, பருப்பு, கோதுமை, அதே மாதிரி துணி இல்லாதவங்களுக்கு துணி வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான தானங்களை செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக வந்து அதனுடைய புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். இப்போது மகாலட்சுமியினுடைய படமோ அல்லது கலசமோ அமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பிள்ளையாரை வைத்து கூட பூஜை பண்ணலாம். ரெண்டு பக்கமும் கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி பூஜை செய்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு தாம்பூல தட்டில் வச்சு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அவங்களுக்கு நீங்கள் அர்ச்சனை எப்படினாலும் பண்ணலாம். அதாவது நமக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு ரூபாய் நாணயங்கள், ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருக்கும். இல்லைனா வந்து அக்ஷதை ரெடி பண்ணலாம். மஞ்சள் கொஞ்சமாக வந்து அரிசி போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அக்ஷதை ரெடி ஆகிடும். அதை வைத்து கூட மகாலட்சுமியினுடைய பாடல்களை சொல்லிகிட்டே நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் வந்து குங்குமத்தை வாங்கி வச்சுட்டு கூட குங்குமத்தை அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணலாம். இப்போ அந்த குங்குமத்தை நம்ம தினமும் வந்து நெத்தியில் எடுக்கக்கூடிய குங்குமத்தோடு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த முறையில் நீங்கள் எப்படினாலும் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டாலே போதும். அன்னைக்கு கண்டிப்பாக நாம் உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நாம் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை நாம் பாராயணம் பண்ணலாம். மகாலட்சுமியினுடைய பாடல்கள் இப்போ எளிதாக எல்லாருக்குமே கிடைக்கும். புத்தகம் இருந்தது உங்களால் படிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் படிச்சுட்டே சொல்லலாம். இல்லைன்னா ஃபோனில் வந்து அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு அது கூடவே நீங்களும் அர்ச்சனை பண்ணலாம். அம்மனுக்கு மிகவும் பிடிச்சமான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பாயாசம் இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். வெள்ளை நிறத்தில் நீங்கள் எந்த நெய்வேத்தியங்களை வேணும்னாலும் மகாலட்சுமி தாயாருக்கு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது பனங்கற்கண்டோ போட்டுட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அக்ஷய திருதியை நாளில் விரதம் இருக்கிறதும் பூஜை செய்கிறதும் புதிய பொருட்களை வாங்குறதும் இது எல்லாம் காட்டிலும் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா தானம் அளிப்பது. உங்களால் முன்ன சொன்ன இது எதுவுமே பண்ண முடியாட்டியும் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து தானம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் நம்ம தர்ம தேவதைகளுடைய அருளை வந்து பெற்றுத்தரும், புண்ணியங்களையும் சேர்த்துக்கொள்ளும். திருமகள் அம்சமாக நல்ல மனைவி அமைய வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த நாளில் பெண் பார்க்கும் வைபவத்தை நிச்சயதார்த்தத்தையும் நடத்தி கொள்வது ரொம்ப நல்லது. சகல ஐஸ்வர்யங்களையும் செல்வ வளங்களையும் நமக்கு அருளக்கூடிய அக்ஷய திருதிய நாளில் மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில் எளிமையான வழிபாடு செய்யுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய மகாலட்சுமி வழிபாடுகள் இருக்குது. பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுவரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.